கண்ணியத்துக்குரியவகையில் இந்த செய்தானுடைய வழிகள் என்ன இந்த செய்தான் மனிதனை எப்படியெல்லாம் நெருங்குவான் சைத்தானுடைய முதல் வேலை இந்த பூமியில் குஃபரையும் சிறுக்கையும் பரவ வைப்பதுதான் அல்லாஹ் கூறுகிறான் كمثل الشيطان إذ قال للإنسان اكفر فلما كفر قال إني بريء منك إني أخاف الله رب العالمين شيطان من إذا الله هو يمرد الله هو يبود مرد كيرانو أبود إني بريء منك ونني أن كل جرين إني أخاف الله رب العالمين الله أكبر

வஸய்யன லஹும் அஷ் ஷைத்தான் வஅமாலஹும் நபி ஒரு பெண்ணையும் அந்த பெண்ணோடு சேர்ந்த கூட்டத்தையும் பெற்றுக்கொண்டேன் அவனடத்திலே பலமான அரசிகளும் இருந்தது அவளும் அந்த சமூகமும் சூரியனுக்கு சஜிதா செய்கிறது சுலைமான் ஏன் சஜிதா செய்கிறது தெரியுமா சூரியனுக்கு வஸய்யன லஹும் அஷ் ஷைத்தான் வஅமாலஹும் ஒரு ஹுது ஹுது பறவை ஷெயித்தானின் அந்த விளையாடலை அறிந்து கொண்டிருந்தது ஷெய்த்தானின் தேண்டுதலை அறிந்து கொண்டிருந்தது ஷெயித்தான் அவர்களுக்கா அவர்களின் அமல்களை அலங்கரித்து காட்டுகிறான் சொல்லியுமான் அவர்கள் நேர்வழி பெறமாட்டார்களா ஆங்கண்ணியத்துக்குரியவர்களே இந்த குஃபூர் இதுதான் ஷெய்த்தானுடைய மிக முக்கியமான நோக்கம் உபஸ்ஸிகள் சூரத்துல் ஹஷருடைய இந்த பதினாறாவது வசனத்தின் கீழ் ஒரு நிகழ்வை பதிவு செய்கிறார்கள் ஒரு ஊரிலே ஒரு மனிதர் சிறந்தவர் நல்லடியார் வாழ்ந்தார் அவர் ஒரு சௌமா ஒரு கூடாரம் இருந்தது அங்கேதான் எப்போதும் அவர் இருப்பார் அல்லாஹுவை தொழுது கொண்டு குருவானை ஓதிக்கொண்டு எப்போதும் அல்லாஹுடைய திக்கிலேயே இருப்பார் அந்த ஊரில் மூன்று சகோதரர்கள் இருந்தார்கள் அந்த மூன்று சகோதரர்களுக்கு ஒரு சகோதரி இருந்தால் இந்த மூவரும் அல்லாஹுடைய பாதைக்காக ஜிஹாதிற்கு செல்லுவதற்காக சகோதரியை அழைத்து கொண்டு வந்தார்கள் அழைத்து கொண்டு வந்து அந்த நல்லவரிடத்திலே விட்டு சொன்னார்கள் என் சகோதரியை நீ கொள் இந்த உன்னுடைய கூடாரத்திற்கு அருகிலே ஒரு கூடாரத்தை நான் கட்டித் தருகிறேன் அங்கே அவள் இருக்கட்டும் உணவு தேவைப்பட்டால் கொடுங்கள் தேவைப்பட்டால் தேவைகளை நிறைவேற்றுங்கள் நாங்கள் ஜிஹாதிற்கு சென்று திரும்பி வருகிறோம் மூவரும் சென்று விடுகிறார்கள் அந்த நல்லடியார் எப்போது பார்த்தாலும் தொழுகையிலும் இபாதத்திலும் இருந்து உணவுடைய வேலை வந்தால் அந்த பெண்ணிடத்திலே உணவை கொடுத்து விட்டு வந்து விடுகிறார்கள் பெண்ணை பார்ப்பதும் கிடையாது பேசுவதும் கிடையாது வந்தான் அந்த பெண்ணிடத்திலே உணவை கொடுக்கிறாயே அந்த பெண் உணவை சாப்பிடுகிறாளா இல்லையா என்று உனக்கு தெரியுமா எப்படி தெரியும் அந்த தெரியும் எப்படி கேள்வி சொல் பதில் சொன்னால் அந்த பெண் உயிரோடு தான் உள்ளே இருக்கிறாள் கேள் சாப்பிட்டாளா என்று அவளும் சாப்பிட்டாள் சாப்பிட்டேன் என்று கூறினால் சென்றுவிடு போதும் உன்னிடத்திலே அமானிதமாக கொடுக்கப்பட்டவள் சைத்தான் எப்படி வருகிறான் பாருங்கள் அவளும் சென்றார் சலாம் அலைக்கும் அங்கிருந்து பதில் வந்தது வாழைக்கும் சலாம் உணவு வந்தது உண்டீர்களா ஆம் சாப்பிட்டு விட்டேன் அவ்வளவுதான் திரும்பி வந்தார் மாதங்கள் காத்திருந்தான் சைத்தான் மறுபடியும் வந்தான் உணவு கேட்டாய் அவள் உடல் நலத்தை பற்றி விசாரித்தாயா அவளுக்கு வேறு ஏதாவது தேவை என்று விசாரித்தாயா அவர் சொன்னார் அப்படியா விசாரித்தாக வேண்டுமே என் அமானதமாயிற்று சென்றான் எப்படி இருக்கிறீர்கள் சுகமா நான் இருக்கிறேன் தேவை தேவை இருக்கிறதா ஆம் இன்ன வெளியில் நின்று பேசுகிறாய் மக்கள் என்ன நினைப்பார்கள் உள்ளே செல் உள்ளே சென்று தேவைகளை கேள் மக்கள் உன்னை நல்லார் என்று நினைக்கிறார்கள் ஆனால் நீயோ இப்படி பெண்ணிடத்திலே பேசிக் கொண்டிருந்தால் என்ன நினைப்பார்கள் உள்ளே சென்றான் உள்ளே சென்றார் விசாரித்தார் பழக்கமானது பழக்கமானது பேச்சுவார்த்தை தொடர்ந்தது முதல் நோக்கத்தை நிறைவேற்றினான் ஜினாவில் அவர்களை தள்ளினான் நல்லடியார் நினைத்துக் கொண்டிருந்தவர் அவள் மூலமாக அவனுக்கு குழந்தையும் பிறந்தது குழந்தை பிறந்தவுடன் பயந்தவன் ஷைத்தான் வந்தான் குழந்தை பிறந்து விட்டது சகோதரர்கள் திரும்பி வந்தால் உன் நிலைமை என்ன ஆகும் என்ன செய்வது குழந்தையை கொன்றுவிடும் அல்லாஹோர் குழந்தையை எடுத்தான் கொலை செய்தான் குழந்தையை கொண்டு விட்டாய் அவளை விட்டால் அறிமுகப்படுத்தி விடுவாய் உன்னை பற்றி அவளையும் கொலை செய்தான் சகோதரர்கள் திரும்பி வந்தார்கள் சகோதரியைப் பற்றி கேட்டார்கள் அவள் சொன்னார் அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்து விட்டார் அந்த மூவருடைய கனவிலும் செய்தான் வந்தான் என்ன வேண்டுமானாலும் செய்வான் வந்து கூறினாலும் சகோதரி இந்த இடத்திலே புதைக்கப்பட்டிருக்கிறாள் அவளை இவன் இந்த நிலைமைக்கு ஆளாக்கி விட்டான் சென்று பார்த்தார்கள் அங்கே உண்மையில் புதைக்கப்பட்டிருந்தால் ஊர் மக்கள் எல்லாம் அவனுடைய அதை அறிந்து அவனுடைய கூடாரத்தை தரத்தமாக ஆக்கினார்கள் அவனை அடித்து இழுத்து வந்து கொலை செய்வதற்கு கொண்டு வந்து நிறுத்தினார்கள் செய்தால் வந்தால் இவர்களிடமிருந்து உன்னை காப்பாற்ற என்னால் தான் முடியும் யாராலும் முடியாது காப்பாற்றுகிறேன் ஒன்றை மட்டும் செய் என்ன செய்ய வேண்டும் எனக்கு சுஜுத செய்ய சுஜூது செய் சுஜூதா ஒரு முறைதான் செய்துவிடு செய்து விட்டதற்கு பிறகு தௌபா செய்து கொள்ளலாம் இல்லை முன்னே கொன்று விடுவார்கள் அவர் பயந்து வழி தெரியாமல் சுஜூது செய்தார் வந்த மக்கள் அவரை கொலை செய்தார் செய்தான் சொன்னான் இன்னி பரி உண்மின் உன்னிலிருந்து விலகிக் கொள்கிறேன் இன்னி அஹா புல்லாஹ் அம்பல் ஆரமீன் என்றம்பை நான் பயப்படுகிறேன் என்று அல்லாஹ் அஹிவர்

ஒருவன் பிதஅத் செய்தால் நன்மை என்று கருதி செய்வான் அவன் செய்ய மாட்டான் பாவம் செய்தால் பாவம் என்று கருதி செய்வான் ஒருவேளை செய்யலாம் அதனால் ஷைத்தானுக்கு பாவங்களை விட الله أكبر مالك رحمه الله قال من ابتدع في الإسلام بدعة يراها حصلة فقد زعم أن مُحَمَّدًا عليه الصلاة والسلام خان الرسالة யார் யாரொருவன் இந்த மார்க்கத்திலே ஒரு விதத்தை செய்து அதை நன்மையாக கருதுவானோ அவன் முகம்மது ரசூல் சொல்லல்லாஹு அழகியவர் செல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ரிசாலத்தில் அவர்கள் மோசடி செய்து விட்டார்கள் என்று கருதுகிறான் எல்லா பாதுகாப்பானாகும் ம மாலிக்கு ரஹிமகுல்லா அவரிடத்தில் ஒருவர் வந்தார் வந்து கேட்டார் மாலிக் அவர்களே மினாயின் அவ் எங்கே எஹராம் அணிவது மாலிக் ரஹிமகுல்லா சின்னாக மிந்துல் ஹுலை இஃபா மிந்துல் ஹுலை

வையு பித்தனத்தின் மகி அம்யாளு நசீதுஹா என்ன பித்துனா இது சில மைல் தூரங்களை அதிகப்படுத்துவது தானே சில மைல் தூரங்கள் இதில் என்ன சித்தனா குழப்பம் சொன்னார்கள் என்ன பித்துனா இருக்க முடியும் அல்லாஹுடைய தூதர் ஒரு அளவை குறைத்திருக்கும் பொழுது அதை நீட்ட ஆசைப்படுகிறாயே அதை விட என்ன பித்துனா இருக்க முடியும் லதீன யொகாலி ஃபுன் அன் அம்ரு அன் துசீபகும் பித்னா அவ் யுசீபகும் ஆகாபுனாலி அல்லாஹுடைய தூதருடைய கட்டளைக்கு மாறு செய்தால் ஃபித்னாவால் சூழப்படுவீர்கள் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய வேதனைகள் உங்களை வந்தடையும் அடுத்ததாக ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களில் ஒன்று எஹ்லாசை தரை மட்டுமாக்குவாள் தொழுகிறாயா உன்னை மக்கள் தொழுகையாளி என்று கருத வேண்டும் தொழுகைக்கு செல் நீ தொழுகைக்கு செல்லவில்லை என்றால் உன் மனைவி உன்னை பாவியாக கருதுவாள் உன்னை மக்கள் நல்லவராக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் தொழு முதல் நிற்பான் ஆண்டுகளாக முதல் வரிசையை விட மாட்டான் தொழுது முடிப்பான் பல ஆண்டுகள் முதல் வரிசையில் ஒரு நாள் அவனுடைய தொழுகை கொஞ்சம் தாமதமாகும் இறுதி வரிசைதான் அவனுக்கு இடம் கிடைக்கும் தொழுகு முடிக்கும் பொழுது சீத்தான் வருவான் இவ்வளவு நாட்கள் முதல் வரிசையில் தொழுதாயே இப்போது இறுதி வரிசை நீ உன்னி நீ தொழுது நீ தொழுது முடிப்பதற்கு முன்னால் மக்கள் உன்னை திரும்பி பார்த்து உன்னை ஏன் இந்த மனிதர் தொழுகையில் தாமதமானார் ஈமானில் குறைந்து விட்டாரோ என்று கருதி விடுவார் அதனால் தொழுகையை உடனே முடித்து சென்றுவிடு என்று சொல்லுவார் அவரோ மக்களின் பார்வைக்கு பயந்து தொழுகையை விரைவாக முடித்து ஓடுவார் மக்கள் தன்னை முதல் வரிசையை தவறவிட்டார் என்று கூறிவிடுவார்கள் என்று அல்லாஹ் இவர் இழந்ததால் ரூலின் கட்டுப்பட்டு அவருடைய அமலை அல்லாஹ் அழித்து விடுவான் அவனுடைய சாதாரணமானதல்ல ஒரு ஆதிமடத்திலே வருவான் உனக்கு எவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம் உன் உரையை கேட்க எவ்வளவு மக்கள் நீ எவ்வளவு அழகாக பேசுகிறாய் என்று உள்ளத்திலே ஆசையை போடுவான் ஆஹா உரையை மக்கள் ரசித்து கேட்கிறார்களே இன்னும் ரசிக்கத்தக்க வார்த்தைகளை பயன்படுத்தலாமே என்று அவருடைய எண்ணத்தை மாற்றுவான் அவருடைய அமலை அளிப்பான் என்று போற்ற வேண்டும் போராடு போராடு செல்வத்தை கொடுப்பவர் உன் செல்வத்தை கொடுத்து இரு நீதான் சமூகத்தில் உயர்ந்த அல்லாவுடைய மார்க்கத்திற்காக கொடுப்பவன் என்று மக்கள் என்ன வேண்டும் இந்த மூவரையும் அல்லாஹ் நாளை மறுமையில் அழைப்பான் ஓத என்ன செய்தாய் அல்லா எளிமை பரப்பினேன் அழகிய முறையில் ஓதினேன் அல்லாஹ் கூறுவான் கடத்த பொய் சொல்லுகிறாய் நீதினாய் எதற்காக பணி செய்தாய் எதற்காக உன்னை மக்கள் என்று போற்ற வேண்டும் போற்றிவிட்டார்கள் தூக்கி நரகத்தில் எரியுங்கள் ஜாஹித் முஜாஹித் வருவார் என்ன செய்தாய் உன் பாதையில் போராடினேன் யா அல்லாஹ் உன் பாதையில் ஜிஹாது செய்தேன் யா அல்லா பொய் சொல்லுகிறாய் உன்னை முஜாஹித் என்று மக்கள் போற்ற வேண்டும் தானே போற்றி விட்டார்கள் தூக்கி எறியுங்கள் நரகத்தில் இவனை அல்லாவுடைய பாதைக்காக செல்வத்தை கொடுத்தவன் வருவான் ஏன் கொடுத்தாய் யா அல்லா உனக்காகத்தான் பொய் சொல்லுகிறாய் உன்னை மக்கள் செல்வந்தவன் என்று போற்ற வேண்டும் என்பதற்காக போற்றி விட்டார்கள் தூக்கி எறியுங்கள் இவனையும் நரகத்தில் அல்லாஹ் அவனுடைய முகத்தை நாடாமல் செய்யப்படுகின்ற எந்த அமலையும் அல்ல அங்கீகரிக்க மாட்டான் ஜிஹாதை விட அல்லாவுடைய பாதையில் செலவழிப்பதை விட எய்மை சுமந்து மக்களுக்கு அறிவிப்பதை விட இந்த உலகத்திலே உயர்ந்த பணிகள் என்ன மூமிங்களே இந்த பணிகளிலேயே தன்னுடைய ஊசலாட்டத்தை விரிப்பான் என்றால் இவர்களுடைய உள்ளத்திலேயே நுழைந்து எஹ்லாசை அழிப்பான் என்றால் என்னுடைய மற்ற செயல்பாடுகளிலெல்லாம் எல்லாம் ஷைத்தான் நுழைவதற்கு எவ்வளவு காலமாகும் அல்லாஹு அக்பர் ஷைத்தானுடைய அடுத்த வளைவு ஷைத்தானுடைய அடுத்த தீண்டுதல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறார் இன்னமா யுரீது ஷைத்தான் அயூகி அபைனகுமுல் அதாவத வல் பக்தா ஃபில் கம்ர் வல் மைஸர் வயசுதக்கும் அன் zikrillahi வ அன் ஸலா தொழுகையிலிருந்து அல்லாஹ்வின் நினைவில் உங்களை உங்களை திருப்புவான் தொழுகையின் நேரம் வரும் தொழுகை தானே கொஞ்சம் பொறுத்திரு தொழுகை முடிந்ததற்கு பிறகு வீட்டில் தொழுது கொள்ளலாம் தொழுகை நேரம் வரும் அவன் மீட்டிங்கில் உட்கார்ந்து இருப்பான் எல்லோரும் அவனை சுற்றி இருப்பார்கள் அவனுக்கு முன்னால் இருப்பார்கள் இவர்களை விட்டுவிட்டு விட்டு தொழுகைக்கு சென்றால் உன்னை மார்க்கத்தை அதிகமாக எல்லை மீறி பின்பற்றுமன் என்று சொல்லிவிடுவார்களே செல்லாதே அதானுடைய சத்தம் கேட்கும் அங்கே உன் மனைவி உனக்காக காத்து கொண்டிருக்கிறான் இப்போதுதான் வேலை முடிந்திருக்கிறது கொஞ்சம் ஓய்வெடுப்போம் கொஞ்சம் உன் தலையில் பாரு தலைவலிக்கிறது அல்லவா கொஞ்சம் ஓய்வெடு முடிந்ததற்கு பிறகு தொழுது கொள்ளலாம் இப்படியே அவனை திருப்பி கொண்டே இருப்பான் அல்லாஹுடைய தூத சொல்லாக அழகிவ செல்ல சொன்னார்கள் யார் தொழுகையை தொழாமல் காலை விடியலை சந்திக்கிறார்களோ கேளுங்கள் அவர்கள் எல்லாம் கேளுங்கள் அவர்கள் எல்லாம் உங்களுடைய விடியல் சூரியன் உதயமானதற்கு பின்னால் இருந்தால் கேளுங்கள் பால செய்தானு பால செய்தானுத்தான் அவனுடைய காதில் சிறுநீரை கழிக்கிறான் வெற்றி கிடைத்து விட்டதே இவன் எழுந்தால் இவன் வெற்றி அடைந்து விடுவான் அலாரம் அடிக்கும் கொஞ்சம் காத்திருப்போம் கொஞ்சம் காத்திருப்போம் இன்னும் பத்து நிமிடம் இருக்கிறது கண்ணை மூடி சிறப்போம் முடிந்துவிடும் தொழுது விடலாம் முழிப்பான் காலை சூரியன் உதயமாக இருக்கும் விழிப்பு கிடைத்தவுடன் அல்லாவிற்காக முகத்தை நாடித்த பாதுகாப்பை பெற்று தொழுகையை நிறைவேற்ற செல்பவன் இந்த உலகத்தில் அந்த நாளில் முதல் வெற்றியை அடைகிறான் அவனுடைய அந்த முழு நாளும் வெற்றிதான் ஆனால் செய்தானிடம் அவனுடைய தீண்டிதலின் அந்த தொழுகையை தவற விடுவதின் அந்த முதல் வெற்றியை அவன் இழந்துவிட்டு செய்தம் தோல்வியடைந்து விட்டால் அவனை விட கோலை அவனை விட அல்லாவிற்கு நன்றி கட்டவன் அவனை விட அல்லாவுடைய கட்டளைக்கு மாறு செய்யக்கூடிய செய்த பின்பற்றி தோற்றவன் யாரும் கிடையாது அல்லாஹ் எம்மை வெற்றியாளர்களாக மாற்றுவானாக அல்லாஹ் நாளை காலை முதல் நான் வெற்றியாளன் இன்ஷா அல்லா தோற்க தோற்போமா செய்தான் இடத்தில் தோற்போமா தோற்க மாட்டோம் முதல் வெற்றியை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் அடைவோம் அந்த வெற்றியோடு தான் எங்களுடைய மரணத்தை நாங்கள் சந்திப்போம் இஷா அல்லாஹ் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ்வின் திக்கரை விட்டு திருப்புவான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இதா தஹல அர் ரஜுலு பைதஹு ஃபதக்கர் அல்லாஹ இன்த துஹூலி ஒரு மனிதன் வீட்டில் நுழைகிறான் நுழையும் பொழுது அல்லாவின் பெயரை உச்சரித்து நுழைகிறான் அவனுடைய சாப்பிடும் பொழுதும் அல்லாவின் பெயரை உச்சரிக்கிறான் என்றால் சொல்லுவான் இந்த வீட்டில் தங்குவதற்கு இடம் கிடையாது கிடையாது செல்லுங்கள் சொல்லுங்கள் அல்லாவை நினைத்து விட்டான் வீட்டில் நுழையும் பொழுது அல்லாவின் பெயரை கூடி நுழைந்தால் சைத்தான் சொல்லுவான் இது நாம் தங்குவதற்கு இன்றைய இடம் அல்ல இது நாம் தங்கக்கூடிய இடம் அல்ல இது நம் இடம் அல்ல சொல்லுவோம் அல்லாஹ்வின் பெயர் வந்து விட்டது உணவை சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லா ஓடுவான் சுழித்தான் இங்கே நமக்கு இரவு சாப்பிட சாப்பிடுவதற்கு இடம் கிடையாது ஆனால் அல்லாஹ்வின் பெயரை கூறாமல் நுழைகிறான் அல்லாஹ்வின் பெயரை கூறாமல் சாப்பிடுகிறான் சைத்தான் சொல்லுவான் வாருங்கள் வாருங்கள் இந்த மனிதன் நம்மை விருந்தாளியாக அழைத்து விட்டான் இன்று இரவு இவனுடைய வீட்டில்தான் எம்முடைய உறவிடம் இன்று இவனுடைய வீட்டில் தான் உணவு என்று சைத்தான் சொல்லுவான் அல்லாஹு அக்பர் கண்ணியத்துக்குரியவர்களே ஷைத்தானுடைய மிக முக்கியமான தீண்டுதல் வயமுருக்கும் பில் ஃபஹஷா வயமுருக்கும் பில் ஃபஹஷா அவன் மானக்கிடான விஷயங்களை ஏவுவான் ஆம் கண்ணியத்துக்குரியவர்களே ஷைத்தானுடைய முக்கியமான வலை அது இந்த வலையில் யாரையும் அவன் விதிவிலக்காக்க மாட்டான் எல்லோர்களையும் இந்த வலையில் விழ செய்தான் தன்னால் ஆன முயற்சியை செய்வான் யாரை இந்த வழியில் வ வழியில் விழ முயற்சி செய்தான் யாரை நம்ம யூசுஃப் அலிஹிஸ் சலாத்துவர் சலா லாபார் நம்ம யூசுஃப் அந்த பெண் அரண்மனையில் தாயை போன்று கவனிக்கப்படக்கூடிய அந்த பெண் வகல்லகத்தில் அபுவாப வ காலத் ஹை

அவன் விழிப்படைந்து கொள்வான் அஸ்லாம் அலைக்கும் என்ற ஒரு சாட்டிங் ஃபேஸ்புக்கில் இருந்து எழுந்திருக்கும் ஒரு பெண்ணாக இருப்பாள் அல்லது பெண்ணாக இருந்தால் ஒரு ஆணாக இருப்பான் ததக்கரு விழிப்படைந்து கொள்வான் நபி யூசுப் விழிப்படைந்தார் என்ன சொன்னார் என்ன சொன்னார் தெரியுமா என்ன சொன்னார் நபி யூசுப் என்ன சொன்னார் வேண்டாம் என இது பிடிக்காது என்று சொன்னாரா வேண்டாம் விலகிச்சல் என்று பயந்தாரா என்ன சொன்னார்

அல்லாஹுவை நினைப்பான் யூசுப் நினைத்தார் அல்லாஹுவை நினைக்கிறேன் அல்லாஹ் என்னை பார்க்கிறானே அல்லாஹ் என்னை கண்காணிக்கிறானே பெண்ணே அல்லாஹ் உன்னிடம் என்னை பாதுகாக்கட்டும் எத்துணை முஸ்லிம் சகோதரர்கள் என்று எத்துணை முஸ்லிம் வாலிபர்கள் என்று ஒரு பெண்ணுடைய இச்சைக்கு அடிமைப்பட்டு மனைவிக்கு துரோகம் செய்யக்கூடிய கணவன் எத்துணை பேர் இந்த சமூகத்தில் ஒரு ஆணுடைய இச்சைக்கு அடிமைப்பட்டு தன் கணவனுக்கு துரோகம் செய்யக்கூடிய பெண்கள் எத்தனை பேர் இந்த சமூகத்திலே செய்திகளை கேள்விப்பட கேள்விப்பட இருக்கும் கள்ள தொடர்புகளை நினைத்து அனுமதி இல்லாத ஆணோடு ஒரு பெண் இந்த உலகத்திலே சர்வ சாதாரணமாக பேசுகிறாள் எந்த உணர்வும் இல்லாமல் எந்த கூச்சமும் இல்லாமல் எந்த அல்லாஹுவின் பயமும் இல்லாமல் என்னும் பாவங்கள் எல்லாம் விரித்து கிடக்கிறது தவறான படங்கள் தவறான இச்சைகளை ஏற்படுத்தக்கூடிய பழக்கங்கள் முஸ்லிம் வாலிபர்களிடத்திலே மிகுந்து காணப்படுகிறது யாரும் இல்லாத நிலை வந்தால் கதவுகள் எல்லாம் அடைக்கப்பட்டால் எல்லாவற்றையும் மறந்து தவறானவற்றை பார்க்கிறான் தவறானவற்றை இன்டர்நெட்டில் தேடுகிறான் ஷைத்தான் வந்து அவனிடத்திலே சொல்லும் காரணத்தால் சொல்லுவான் இதை செய் இதை டைப் செய் யூடியூபில் சென்று இதை டைப் செய் இது உனக்கு இன்பத்தை கொடுக்கும் யாரும் பார்க்கவில்லை இதை செய்ததற்கு பிறகு தோபா செய்து கொள் என்ன சொல்லுவார் ஒரு முறை செய்தால் போதும் இதற்கு பிறகு தோபா உண்டு அல்ல மன்னிப்பான் அல்ல மன்னிப்பான் மனதில் வைத்துக் கொள் செய்வான் தோபா செய்வான் உன்னை அல்ல மன்னித்து விட்டானே இன்னும் ஒரு முறை தான் கடைசி முறை செய்வான் பார்ப்பான் செய்வான் தௌபா செய்வான் மன்னிப்பான் அல்ல மறுபடியும் வருவான் செய் ஏன் நிறுத்துகிறாய் கொஞ்ச தான் அந்த வருடம் வந்ததற்கு முடித்துக் கொள்ளலாம் எல்லா பாவத்தையும் வரும் வரைதான் எல்லா பாவங்களுக்கும் மன்னிப்பு இருக்கு செய்ய அவனை அடிமைப்படுத்துவான் அவன் சைத்தானுக்கு கட்டுப்பட்டு கதவுகள் அடைக்கப்பட்டாலே தவறானவற்றை தவறானவற்றை பார்ப்பான் தவறான முறையில் பெண்களோடு பழக்கம் கொண்டிருப்பான் கண்ணியத்துக்குரியவர்களின் இறுதியாக ஷைத்தான் அவனுடைய வாழ்வின் தொடக்கம் முதல் இறுதி வரை அவனை வழிகடுக்க அவனால் ஆன எல்லா முயற்சிகளையும் செய்வான் மரணத்துடைய நேரம் மௌத்துடைய நேரம் ஷைத்தான் வருவான் வருவான் விட்டு வைக்க மாட்டான் இறுதி வாய்ப்பு இறுதி வாய்ப்பு அவனுடைய இனத்தோட அவனை சேர்ப்பதற்கு இறுதி வாய்ப்பு விடமாட்டான் சைத்தான் வருவான் மரணத்துடைய நேரத்தில் ஒவ்வொரு மரணத்துடைய நேரத்திலும் வருவான் அஹமது பின் ஹம்பல் ரஹிமகுல்லா அவர்களுடைய மரணத்துடைய நேரத்தில் சைத்தான் வந்தான் மஹமது அவர்கள் சொன்னார்கள் தூரச்சல் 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 அவருடைய மகன் கேட்டார்கள் இம்மன் மஹமது அவர்கள் என் தந்தையை ஏன் தூரச் செல்ல சொல்லுகின்றீர்கள் என்ன ஆயிற்று வருகிறான் வந்து சொன்னான் வாழ்வில் இருக்கும் வரை அஹமது அவர்களே உங்களை வழிகடுக்க முடியவில்லை இறுதி வாய்ப்பு எனக்கு எனக்கு கட்டுப்படுங்கள் யூதனாக மரணியுங்கள் அகமது பின் அம்பல் அவர்களே நசுலானியாக மரணியுங்கள் அஹமத் பின் அம்பல் அவர்களே தூரச்சல் தூரச்சல் என்று கூறினேன்

சித்தினாவை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக கண்ணியத்துக்குரியவர்களே இன்ன ஷைத்தான் லக்கும அது உன் ஃபத்த அதுவா ஷைத்தான் நம்முடைய எதிரி அவனை எதிரியாக எடுத்துக்கொள்ளுங்கள் நாளை மறுமையில் அவன் நம்மை கைவிட்டு விடுவான் அவனுக்கு கட்டுப்படுபவர்களை விரட்டி விடுவான் பல தலுமுனி வலு முவான் என்னை ஏசாதீர்கள் சபிக்காதீர்கள் உங்களையே அழைத்தேன் பதில் அளித்தீர்கள் வேறு நான் என்ன செய்தேன் நீங்கள் தான் மாறு செய்தீர்கள் என்று கைகாட்டி அல்லாகவை பயந்து பயப்படுகிறேன் என்று அல்லாக விடுவான் அவனுக்கும் அவனை பின்பற்றுபவர்களுக்கும் அல்லாஹ் நரகத்தை தயாரித்து வைத்திருக்கிறான் குர்ஆனுக்கும் சுன்னாவிற்கும் அல்லாவுடைய கட்டளைக்கும் அல்லாவுடைய தூதர் முகம்மது ரசூல் அலேஹுவம் அவர்களுடைய கட்டளைகளுக்கும் கட்டுப்படுபவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தயாரித்து வைத்திருக்கிறான் அல்லாஹ் அந்த சொர்க்கவாதிகளாக எம்மை ஆக்குவானாக ஷைத்தானுடைய தீண்டுதலில் இருந்து அல்லாஹ் எம்மை பாதுகாப்பானாக அல்லாஹ் ரபுல் ஆலமின் ஷைத்தானை எதிரியாக நினைத்து அந்த எதிரியாக நினைக்கக்கூடிய நிலையிலேயே என்னுடைய வாழ்வையும் மரணத்தையும் அல்லாஹ் ஆக்குவானாக ஒருபோதும் ஷெய்தானுடைய அடிமையாக எம்மை வெளிப்படுத்தாமல் அப்துல்லா அல்லாஹுவின் அடிமையாக எம்முடைய முழு வாழ்விலும் இந்த அடிமைத்தன்மையை வெளிப்படுத்தி ஷைத்தானை எதிரியாக நினைத்து அவன் தீண்டக்கூடிய ஒவ்வொரு நேரத்திலும் அல்லாஹுவை நினைக்கக்கூடிய முத்த அல்லாஹ் அல்லாஹெம்மை ஆக்குவானாக அஷ்குருக்கும் ஷுக்ரன் ஜசீலா பாரக் அல்லா வலக்கும் அக்லிஹாதா அஸ்துல்லா அலி வலக்கம் அலாம் அலிகம் வரமத்தி வர